Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை பதினேழு. இரு குடும்பத்து பெரியவர்களுக்குமே ஜோதிடர் சொன்னதை கேட்டு அத்தனை மகிழ்ச்சி. இனி பிள்ளைகள் இருவரும் சம்மதித்தால் போதும், அடுத்து வரும் முகூர்த்தத்திலேயே திருமணத்தை நடத்திவிடலாம் என்ற அளவிற்கு நால்வரும் பேசி முடிவு செய்துவிட்டனர். முதலில் இதை பற்றி ரித்விக்கிடம் பேசி அவன் விருப்பத்தை கேட்டறிந்த பின்பே அடுத்து நட்சத்திராவிடம் பேச வேண்டும் என்பதில் இந்து உறுதியாக இருக்க, அதன்படியே இன்று இரவே ரித்வியிடம் பேசி விடுவதாக கூறிவிட்டு அங்கிருந்து காஞ்சனாவோடு கிளம்பினார் சூரிய நாராயணன். இந்த பேச்சு தொடங்கியதில் இருந்தே காஞ்சனாவுக்கு அத்தனை மகிழ்ச்சி. இது எப்படியாவது நடந்துவிட வேண்டும் என அத்தனை ஆசை அவருள் உண்டானது. அதில் ரித்வி தங்கியிருந்த வீட்டிற்கு சென்று சேர்வதற்குள்ளேயே, ஏங்க நானே ரித்விக்கு கிட்ட பேசிட்டுமா என சூரிய நாராயணனிடம் கேட்டிருந்தார் காஞ்சனா. நீ பேசினா என்ன, நான் பேசினா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே, உன் பிள்ளைகிட்ட நீயே பேசு என்றார் சூரிய நாராயணன். அதில் உண்டான மகிழ்ச்சியோடு மகனின் வரவை எதிர்பார்த்து அத்தனை ஆவலோடு வாயிலேயே பார்த்தபடி காத்திருந்தார் காஞ்சனா. தன் தம்பி மகளை ரித்வி திருமணம் செய்து கொள்ளப் போகும் சந்தோஷம் ஒருபுறம் என்றால், எப்படியாவது ரித்வி இதற்கு சம்மதித்து விட வேண்டும் என்ற ஆவல் ஒருபுறம் அவரை பரபரக்க வைத்துக் கொண்டிருந்தது. அதில் வாயிலுக்கும் வீட்டுக்குமாக கையை பிசைந்தபடி காஞ்சனா நடந்து கொண்டிருக்க, அவரின் அத்தனை செயலையும் புன்னகையோடு பார்த்தபடியே அமைதியாக அமர்ந்திருந்தார் சூரிய நாராயணன். சரியாக ரித்விக் அதே நேரம் வீட்டிற்குள் நுழைய, என்னப்பா இவ்வளவு நேரம், சாப்பிட எடுத்து வைக்கிறேன், ஃப்ரெஷ் ஆகிட்டு வா என்றார் காஞ்சனா. ஓகே மாம் என்று விட்டு அறைக்குள் சென்ற ரித்விக் குளித்து முடித்து வெளியே வருவதற்குள் இருவருக்கும் சாப்பிட எடுத்து வைத்தவர் பதட்டத்தோடு ரித்விக்கின் அறை வாயிலேயே பார்த்தபடி நின்றிருந்தார். அதில் உண்டான புன்னகையோடு, எக்ஸாம் ரிசல்ட்டை எதிர்பார்த்து நிற்கும் பத்தாவது படிக்கும் பிள்ளை மாதிரி எதுக்கு இவ்வளவு பதட்டம் காஞ்சி என்றார் சூரியநாராயணன். சும்மா இருங்க, ரித்வி என்ன சொல்லுவானோன்னு நானே பதட்டமா இருக்கேன் என்றார் காஞ்சனா. அவனுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லட்டும் காஞ்சி, ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம். இது நம் விருப்பம்னு சொல்லலாம். அவன் சரின்னு சொன்னா மேற்கொண்டு பேசலாம், இல்லைன்னா விட்டுடுவோம், அவ்வளவுதான். இவ்வளவு எல்லாம் யோசிச்சு உன்னை நீ டென்ஷன் ஆக்கிக்காத காஞ்சி. ஒருவேளை அவன் முடிவு வேறையா இருந்தா அந்த ஏமாற்றத்தை உன்னால தாங்க முடியாது என்றார் சூரியநாராயணன். என்னங்க இப்படி சொல்றீங்க என முகம் வாடி போக காஞ்சனா கேட்கவும், ஆமாமா, வேற என்ன செய்ய முடியும், இது அவன் வாழ்க்கை, அவனோட விருப்பம் முக்கியம் இல்லையா என சூரிய நாராயணன் சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே ரித்விக் வேறு உடைக்கு மாறி வெளியில் வந்து சாப்பிட அமர்ந்தான். காஞ்சனா அவனுக்கு அமைதியாக பரிமாற மகன் அருகினில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினார் சூரியநாராயணன். காஞ்சனா இருவருக்கும் பரிமாறிக்கொண்டிருக்க, நீங்க சாப்பிடலையா மாம் என்றான் ரித்விக். இல்லப்பா, எனக்கு இப்போ வேண்டாம் என காஞ்சனா மெல்லிய குரலில் சொல்லவும், என்னாச்சுமா, உடம்பு எதுவும் முடியலையா, ஏன் குரல் ஒரு மாதிரி இருக்கு என அக்கறையாக விசாரித்தான் ரித்விக். அதெல்லாம் இல்லப்பா, எனக்கு கஜா வீட்டுக்கு போயிருந்தோம் இல்ல, அங்க சாப்பிட்டதே வயிறு நிறைய இருக்கு என காஞ்சனா சொல்லிவிட அதோடு அமைதியாகி போனான் ரித்விக். இவ்வளவு நேரமும் மகன் எப்போது வருவான் என எதிர்பார்ப்போடு காத்திருந்தவர் சூரிய நாராயணனின் பேச்சில் உண்டான பதட்டத்தோடு அதை பற்றி பேசாமல் அமைதியாக இருக்க நெற்றியை சுருக்கி மனைவியை பார்த்து பேசு என்பது போல் சைகை செய்தார் சூரிய நாராயணன். அதற்கு மறுப்பாக தலையசைத்து நீங்களே பேசுங்க என்றார் வாயசைவில் காஞ்சனா. ஏனென புரியாமல் சில நொடிகள் காஞ்சனாவை பார்த்தவர் எப்படியும் அவர் பேசப் போவதில்லை என்று உணர்ந்து மெல்ல குரலை செருமிக்கொண்டு ரித்வி என பேசத் தொடங்கினார் சூரிய நாராயணன். அதில் அவரின் பக்கம் திரும்பிய ரித்விக், உன் கல்யாணம் பத்தி ஏதாவது யோசிச்சு இருக்கியா ரித்வி என்ற சூரிய நாராயணனின் கேள்வியில் விழிகளை சுருக்கியவன், நான் தான் சொன்னேனே டேட், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், இப்போ என் கவனம் முழுக்க பிஸ்னஸ்ல மட்டும்தான் இருக்கு என்றான் ரித்விக். அது புரியுது ரித்வி, ஆனா இப்போ நான் பேச வந்தது வேற விஷயம் என்றவர் இன்று நடந்த அனைத்தையும் ஒரே மூச்சில் சொல்லி முடிக்க திகைப்போடு அவரை பார்த்தான் ரித்விக். இத பத்தி நீ என்ன நினைக்கிற என சூரிய நாராயணன் கேட்கவும் என்ன பதில் சொல்வது என புரியாமல் தடுமாறினான் ரித்விக். இப்படி அமைதியா இருந்தா நான் என்னன்னு எடுத்துக்க முடியும், ஏதாவது சொல்லு என்றார் சூரிய நாராயணன். இதுல நான் சொன்ன என்ன இருக்கு டேட் என்றவன் அவரின் பார்வையில் உண்டான பெருமூச்சோடு, அவ படிச்சுட்டு இருக்கா டேட் என்றான் ரித்விக். அது எங்க எல்லாருக்குமே தெரியுமே, ஆனா இப்போ சூழ்நிலை வேற. இன்னும் இரண்டு மாசத்துல நக்ஷு தேர்ட் இயர் முடிக்க போறா. அடுத்து ஒரு வருஷம் படிப்பு தான் இருக்கு. அதை கல்யாணம் செஞ்சுட்டும் படிக்கலாம், அதுல தப்பு எதுவும் இல்லை என்றார் சூரிய நாராயணன். ஆனா அப்படி கட்டாயப்படுத்தி என்று ரித்விக் இழுக்கவும், இதுல கட்டாயம் எங்கிருந்து வந்தது? இது அவ வாழ்க்கைக்கு நல்லதுன்னு தெரிய வருதுன்னா அதை செய்யலாம் தானே என்றார் சூரிய நாராயணன். இதற்கு என்ன பதில் சொல்வது என தெரியாமல் ரித்விக் அமைதியாக, என்ன கண்ணா எதுவும் சொல்லாம இருக்க, உனக்கு ஓகேவா என்றிருந்தார் காஞ்சனா. என்னம்மா சொல்றீங்க என அதிர்வும் தவிப்புமாக காஞ்சனாவின் பக்கம் திரும்பி ரித்விக் கேட்கவும், நீ நக்ஷுவை கல்யாணம் செஞ்சுக்கிறியா என்றிருந்தார் காஞ்சனா. என்ன நானா என ரித்விக் அத்தனை திகைப்போடு கேட்டிருக்க, ஆமா, ஏன் இதுல என்ன தப்பு இருக்கு என்றார் காஞ்சனா. தப்புன்னு நானும் சொல்லலமா, ஆனா நான் எப்படி திடீர்னு இது இது என பதில் சொல்ல முடியாத திகைப்பில் தடுமாறினான் ரித்விக். இங்க பாரு ரித்வி, நக்ஷுவுக்கு உடனே கல்யாணம் செஞ்சாக வேண்டிய சூழ்நிலை. வெளியே வரன் தேடி கல்யாணம் செய்ய நமக்கு போதுமான அவகாசம் இல்லை. அதோட உங்களுக்குள்ள நல்ல ஒரு புரிதலும் பழக்கமும் இருக்கு. நீயும் என்னைக்கு இருந்தாலும் கல்யாணம் செஞ்சுட்டு தானே ஆகணும். அது ஏன் நக்ஷுவா இருக்கக்கூடாது என்றார் சூரிய நாராயணன். நான் இதுவரைக்கும் அப்படி யோசிச்சதே இல்லை டேட் என்றான் தயக்கத்தோடு ரித்விக். எனக்கு புரியுது, இதுவரைக்கும் யோசிக்கலன்னா என்ன, இனி யோசிச்சு பாரு. உனக்கு நக்ஷுவ பிடிக்கலையா என அவர் கேட்கவும், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை டேட் என்றான் ரித்விக். அப்புறம் என்ன, உனக்கு பிடிக்கலன்னா நாம இந்த பேச்ச தொடர வேணாம்னு யோசிச்சேன். உனக்கு அவளை பிடிக்கும் தானே, ஆனா அந்த பிடித்தம் கல்யாணம் செய்யும் அளவுக்கு இல்லைன்னு சொல்ல வர அதானே என அவர் கேட்கவும் ரித்விக்கின் தலை ஆமென அசைந்தது. அத்தை பொண்ணு மாமா பசங்கன்னு இருக்கும் எல்லா உறவும் திருமணத்துல முடியும்னு சொல்ல முடியாது. அதனால எல்லாரும் அப்படி ஒரு மனநிலையோட பழகி வளரணும்னு அவசியம் இல்லதான். ஆனா திடீர்னு வீட்டுல முடிவு செஞ்சு அவங்களுக்குள்ள கல்யாணம்னு வரும்போது அதை ஏத்துக்கிட்டு வாழறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுவும் அப்படி ஒரு திருமணமா இருந்துட்டு போகட்டுமே என்றார் சூரிய நாராயணன். எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் வேணும் டேட். திடீர்னு இப்படி சொன்னதும் எனக்கு பிளாங்கா இருக்கு. இதை பத்தி நான் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சதே இல்லை. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க என்றான் ரித்விக். சரி, நல்லா யோசிச்சு தெளிவா முடிவுக்கு வர உனக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படும் என சூரிய நாராயணன் கேட்க, ஒரு நாள் கொடுங்க போதும், நான் யோசிச்சு சொல்றேன் என்றான் ரித்விக். இடையில் காஞ்சனா ஏதோ சொல்ல வரவும், நீ இரு காஞ்சி, அவன் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லியிருக்கான்ல, நல்லா யோசிக்கட்டும். எதுவா இருந்தாலும் அது அவனா எடுத்த முடிவாதான் இருக்கணும். ஏன்னா இது அவன் வாழ்க்கை, வாழப்போறது அவன்தான் என்றிருந்தார் சூரிய நாராயணன். அதில் காஞ்சனா அப்படியே அமைதியாக போக பார்வையை மட்டும் திருப்பி காஞ்சனாவை பார்த்துவிட்டு வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து எழுந்து சென்றான் ரித்விக்.
மறுநாள் காலை வெளியே செல்ல தயாராகி வந்த ரித்விக் தன் முகத்தையே எதிர்பார்ப்போடு பார்த்து கொண்டிருந்த காஞ்சனாவின் தோளில் கைப்போட்டு செல்லமாக தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டவாறே, உங்க விருப்பம் போல செய்யுங்க மாம் என்றான். அதை கேட்டு மகிழ்ந்த காஞ்சனா, நிஜமாதான் சொல்றியா கண்ணா என நம்ப முடியாமல் கேட்க, ஆம் என ரித்விக்கும் தலையசைக்கும் போதே, இது நீ எங்களுக்காக யோசித்து எடுத்த முடிவு இல்லையே என்றிருந்தார் சூரிய நாராயணன். நோ டேட், நான் அப்படி செய்யும் ஆளும் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க சொன்னது போல எப்படியும் கல்யாணம் செஞ்சுதானே ஆகணும். அது ஏன் நக்ஷுவா இருக்கக்கூடாதுன்னு தோணுச்சு, அவ்வளவுதான் என்றான் ரித்விக். ஆனா நேத்து அவ்வளவு யோசிச்ச நீ இப்படி உடனே ஒத்துக்குவன்னு நான் நினைக்கல கண்ணா என காஞ்சனா கூறவும், இதுக்கு முன்ன இப்படி ஒரு கோணத்துல நான் யோசிச்சது இல்லை மாம். அதனால நீங்க திடீர்னு இப்படி ஒரு முடிவை எடுக்கவும் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அதுக்கு பிறகு டேட் சொன்னதையெல்லாம் வச்சு யோசிக்கும் போது இதுவும் சரிதான்னு தோணுச்சு. எனக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லை, உங்க இஷ்டம் போல செய்யுங்க என்று விட்டு வெளியேறி இருந்தான் ரித்விக். அடுத்த பத்து நிமிடத்தில் ரித்விக் சம்மதித்த தகவல் கஜேந்திரனிடம் பகிரப்பட்டிருக்க, யாரும் கட்டாயப்படுத்தி ரித்வி இந்த ஏற்பாட்டுக்கு சம்மதிக்கலையே என மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருந்தார் இந்து. உன் கவலை எதுக்குன்னு புரியுது இந்து. நாங்க யாரும் ரித்வியை எந்த விதத்திலையும் வற்புறுத்தல. முழு விஷயமும் சொல்லி இது நடந்தா நல்லா இருக்கும்னு தோணுது, உன் முடிவு என்னன்னு கேட்டோம். எனக்கு யோசிக்க ஒரு நாள் டைம் வேணும்னு கேட்டான். சரின்னு சொன்னோம். ஆனா காலையில அவனா வந்து எனக்கு சம்மதம்னு சொல்லிட்டு போனான் என்றார் காஞ்சனா. திரும்ப திரும்ப இதையே கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி என இந்து கேட்கவும், இல்லை இந்து, உன் மனசு எனக்கு புரியுது. உன் பொண்ணு வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், அந்த அக்கறையில நீ பேசுறதுல எதுவும் தப்பு இல்லை என்றிருந்தார் காஞ்சனா. அதன்பின் இதை பற்றி நக்ஷுவிடம் பேச வேண்டும் என முடிவு செய்தவருக்கு எப்படி பேசி அவளை சம்மதிக்க வைப்பது என புரிய ஒரு குழப்பம் உண்டானது. ஆனால் அதுபோல எந்த ஒரு தயக்கமும் இல்லாத கஜேந்திரன் தானாகவே அந்த பேச்சை மாலை கல்லூரி முடிந்து வந்த மகளிடம் தொடங்கி இருந்தார். அனைத்தையும் கேட்டவள் அப்படி ஒரு திகைப்பில் அமர்ந்திருந்தாள். என்னடா என மகளின் நிலை கண்டு புரியாமல் கஜேந்திரன் கேட்டிருக்க, பா ஜோஷியர் சொன்னாருங்கிறதுக்காக எல்லாம் என அவள் மறுப்பாக எதையோ சொல்ல தொடங்கவும், இருடா அவசரப்படாத, நம்ம ஜோஷியரை பத்தி உனக்கு நல்லா தெரியும். எங்க அப்பா காலத்துல இருந்து அவர்கிட்ட தான் நாம எல்லாம் பார்த்து முடிவு செய்றோம். அவர் ஒன்னு சொன்னா அது தப்பா இருக்காதுன்னு உனக்கே நல்லா தெரியும் இல்ல என்று கேட்டு நிறுத்தவும் அதை மறுத்து பேச முடியாமல் அமைதியானார் நக்ஷத்ரா. இத்தனை வருடமாக அவரை பார்த்து இருந்தவளுக்கு சும்மா எதையோ சொல்லியிருப்பார் என சொல்லவும் மனம் வரவில்லை. இதுவே அவளுக்கு பெரும் அதிர்வென்றால் அடுத்து இந்த திருமணம் ரித்விகோடு என இறுதியாக கூறிய கஜேந்திரனின் வார்த்தையில் திகைத்தவள், இல்லப்பா வேண்டாம் என வேகமாக சொல்ல வர ரித்வி ஓகே சொல்லிட்டான் என முடித்திருந்தார் கஜேந்திரன். அதில் அடுத்த வார்த்தை பேச முடியாத திகைப்போடு நட்சத்திரா அமர்ந்திருக்க, நீ வேணும்னா டைம் எடுத்து நல்லா யோசிச்சு சொல்லு நக்ஷுமா, எங்க எல்லாருக்கும் இதுதான் சரியா வரும்னு தோணுது. நமக்கு நேரமும் நிறைய இல்லை. நீ சொல்லும் முடிவை பொறுத்து தான் மற்ற வேலைகளை நாம தொடங்கணும், யோசிச்சு சொல்லுடா என்றார் கஜேந்திரன். அவர் குரலும் முகமே இந்த ஏற்பாட்டில் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார் என்பதை நட்சத்திராவிற்கு புரிய வைக்க போதுமானதாக இருக்க, மெதுவாக திரும்பி இந்துவை பார்த்தாள் நட்சத்திரா. இந்துவின் முகமும் சந்தோஷத்தை பிரதிபலிக்க, ஆனாலும் இது முழுக்க உன் முடிவு என்பது போலதான் எதுவும் பேசாமல் நின்றிருந்தார் இந்து. அவருக்கு இப்படி ஒரு பேச்சுவார்த்தை தொடங்கியதில் இருந்து மனம் முழுக்க சந்தோஷம் நிறைந்திருந்தாலும், ஒருவேளை ரித்விக் யாரின் கட்டாயத்திற்காகவும் சம்மதித்து பின்னால் இதுவே இவர்களுக்குள் பிரச்சனையாகி விடக்கூடாதே என்ற கவலையும் அவருக்கு இருந்தது. அதே நேரம் மகள் எதிர்பார்த்தது இதைதானே, நட்சத்திரா எதிர்பார்த்த வாழ்வே அவளுக்கு அமைய போகிறது என்ற மகிழ்ச்சியும், அதைவிட எனக்கு வேறு என்ன வேண்டும் என்பது போலான மன நிறைவோடும் நின்றிருந்தார் இந்து. இதில் இருவருமே இப்படி ஒன்று நடந்தால் சந்தோஷம் என்பது அவர்களின் முகத்தில் இருந்தே புரிய, வேறு எதுவும் யோசிக்க விரும்பாமல் உங்க விருப்பம் போல செய்யுங்கப்பா என்று விட்டு தன் அறைக்கு சென்றாள் நட்சத்திரா. அறைக்குள் சென்றவளின் மனம் முழுக்க இதை ஏற்றுக்கொள்ள முடியாத தவிப்பு உண்டானது. எப்படி ஓகே சொல்லி இருப்பாரு? அதுக்கு வாய்ப்பில்லையே. யாராவது வற்புறுத்தி சம்மதிக்க வச்சிருப்பாங்களோ? அப்பா ஏதாவது பேசியிருப்பாரோ என்றெல்லாம் அவள் மனம் எண்ணி குழம்பிக் கொண்டிருக்க, எந்த ஒரு திடமான முடிவுக்கும் வர முடியாமல் யோசித்து யோசித்து சோர்ந்து போனாள் நட்சத்திரா. மறுநாள் கல்லூரிக்கு கிளம்பி சென்றவள் எவ்வளவு முயற்சி செய்தும் மனம் வேறு எதிலும் பதியாமல் சண்டித்தனம் செய்து கொண்டிருக்க, வகுப்பில் கவனம் பதியாமல் மனம் முழுக்க ஒருவனையே சுற்றி வந்து கொண்டிருக்க, இது ரித்விக் மனதார எடுத்த முடிவு போல் அவளுக்கு தெரியவில்லை. இப்போ என்ன செய்யறது, அவசரப்பட்டு ஓகே சொல்லி இருக்க கூடாதோ என எண்ணம் செல்ல, சட்டென ஒரு முடிவுக்கு வந்தவளாக தன் அலைபேசியை எடுத்து ரித்விக்கிற்கு அழைத்து இருந்தாள் நட்சத்திரா. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு பிறகு அவனுக்கு நட்சத்திரா அழைத்திருக்க, ஏதோ வேலையில் இருந்தவன் அழைப்பு சென்று நிற்க இருந்த இறுதி நொடியிலேயே அதை ஏற்றிருந்தான். முதலில் அதை தவிர்க்க நினைத்தவன் அழைப்பது யார் என பார்க்க நட்சத்திரா அழைப்பதை பார்த்தவன் உடனே அதை எடுத்து இருந்தான் ரித்விக். ஹாய் நக்ஷு, எப்படி இருக்க என இயல்பாக ரித்விக் பேச்சை தொடங்கவும், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இன்னைக்கு நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களா என கேட்டிருந்தாள் நட்சத்திரா. அவள் குரலில் தெரிந்த தடுமாற்றத்தில் அவனும் உடனே சம்மதித்திருந்தான். அந்த காஃபி ஷாப்பில் ரித்விக் முன்பே வந்து அமர்ந்திருக்க பத்து நிமிடங்களுக்கு பிறகே உள்ளே நுழைந்தாள் நட்சத்திரா. அவளை கண்டதும் கையசைத்து இந்த பக்கம் வருமாறு அழைத்தான் ரித்விக். அவனை பார்த்து ஒரு தலையசைப்பை மட்டும் பதிலாக கொடுத்துவிட்டு அவன் இருந்த பகுதியை நோக்கி நடந்து வந்தவளின் முகத்தையே யோசனையாக பார்த்து கொண்டிருந்தான் ரித்விக்.
வழக்கமாக அவனை கண்டதும் அவள் கண்களில் வரும் மின்னலோ நடையில் வரும் துள்ளலோ காணாமல் போயிருக்க கையில் இருந்த பையை அழுத்தி பிடித்தபடி நடந்து வந்து கொண்டிருந்தாள் நக்ஷத்திரா. தன் எதிரில் வந்து அமர்ந்தவளை கண்ட ரித்விக் புன்னகைக்க அவன் முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்காமல் டேபிள் மேலேயே பார்வையை பதித்தபடி, நீங்க ஏன் ஓகே சொன்னீங்க என்றாள் நக்ஷத்திரா. நான் எது எதுக்கோ ஓகே சொல்லியிருக்கேன், நீ எதை பத்தி கேட்குற என ரித்விக் கேட்டிருக்க அவன் வேண்டுமென்றே பேசுவதில் உண்டான சலிப்போடு என நிமிர்ந்தவள், நீங்க ஏன் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னீங்க என்றாள். ஏன் சொல்லக்கூடாதா என்று அவளுக்கு பதில் சொல்லாமல் ரித்விக் எதிர்கேள்வி கேட்கவும், உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை நீங்க எதுக்கு செய்றீங்க என்றாள் நக்ஷத்ரா. எனக்கு பிடிக்கலன்னு நான் இப்போ சொன்னேன் என ரித்விக் கேட்கவும் நக்ஷத்ராவுக்கு கோபம் வந்தது. உங்களுக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு எனக்கும் தெரியும், அப்புறம் எதுக்கு மறைக்கணும் என அவள் கொஞ்சம் சத்தமாக கேட்கவும், என்ன தெரியும் உனக்கு என்றான் ரித்விக். எனக்கு எல்லாம் தெரியும், தயவு செஞ்சு அப்பா கிட்ட இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிடுங்க என்று நக்ஷத்திராவை கேள்வியாக பார்த்தவன், நான் ஏன் அப்படி சொல்லணும் என்றான் ரித்விக். ஏன்னா இது சரியா வராது, யார் கட்டாயத்துக்காகவும் கல்யாணம் செஞ்சுக்க கூடாது என்று நக்ஷத்திரா சொல்லும் போதே அவளை கூர்மையாக பார்த்தவாறே, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா என்றான் ரித்விக். அப்போ சரி, அப்படியே நடக்கட்டும் என்று விட்டு வேகமாக நக்ஷத்திரா அங்கிருந்து எழுந்து செல்ல, என்னாச்சு இவளுக்கு என்பது போல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான் ரித்விக்.